ஆண் தங்கங்களுக்கும் பெண் சிங்கங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இளம்பிள்ளை பக்கத்தில் இருக்கோம். நம்மளோட தீவிர ரசிகர்கள்,
ஃபேன்ஸு
நண்பர்கள் எல்லாம் ஒரு கூட்டமாக இருக்காங்க. தம்பி பேர் என்ன சொல்லுங்க?
பரணி பரணி.
பரணி அப்படிங்கிறவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
அருவி தாபான்னு
நாட்டிக்கு எடுக்கணும்.
கொஞ்சம் வெளிச்சங்க இருக்கு.
வெளிச்சங்க இருக்குது,
பரணிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்.
என்ன நண்பா?
நல்லா வெயிட் பண்ணுறாரு. கொண்டாடிடுவோமா? ஓகே, கேக் வெட்டலாமா? ஓகே வாங்க.
நீ வெட்டுப்பா.
நீங்கள் ஃப்ரண்டில் ஃப்ரண்டில் போட்டுருங்க.
ம் ம்
ஆ இந்தாங்க.
வெட்டு நண்பா.
ஆப்ஷன்ஸ் மட்டும் சரியா போயிடும்.
அது வேற இன்னும் வேற ஏதாவது இருந்தா வெட்டுப்பா.
ஏ வாங்க பாய்ஸ் எல்லாம் பின்னாடி வாங்க.
பாய்ஸ் எல்லாம் வாங்கப்பா பின்னாடி.
பின்னாடி வாங்க.
நானும் வெடிக்கிற மாதிரி ஆக்ஷனாச்சும் விட்றேன்.
க்ளோஸ் அப் வாங்க, க்ளோஸ் அப் வாங்க, க்ளோஸ் அப் வாங்க.
வெடிக்க மாட்டேங்குது வெடிக்க மாட்டேங்குதுங்கிறேன்.
மச்சி வா, மச்சி
ஏதாவது சிரிங்கெல்லாம்.
வாங்க, க்ளோஸ் அப் வாங்க.
நீங்கள்
குமார நான்
இந்த இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம்.
கொஞ்சம் நீங்கள்
வெடிச்சது எப்பறம் வெடிக்கும்
பஸ்
ஓகே, இன்னைக்கு பரணிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அப்படின்னு பிறந்த நாள்.
எல்லாரும் ஒரு who who சொல்லிட்டு கை தட்டிட்டு
ஓஹோ, இவ்வளவு வேகமா இல்ல ஆரம்பிச்சிட்டானா?
கை தட்டி கிளாப் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க.
ம்
ஓகே நண்பா.
கேட்டு கேட்டு.
Okay
வெட்டு கேக் வெட்டு.
Happy birthday Bharani.
Bharani, நீண்ட ஆண்டு காலம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பா. கொஞ்சம் சின்னதா ஊத்துப்பா.
இது கொஞ்சமா ஊட்டி அவர் வாயில தந்துட போற. ஏன் அவர் வாயில குட்டிதான் அதான் நீ வச்சு அழுத்துற.
வாய் சின்னவர் தான்.
முதல்ல
அது ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும்.
மிக்க மகிழ்ச்சி.
அண்ணா ஓகே ஓகே ஓகே
ஓகே, நன்றி. ஓகேப்பா, ஓகே, thank you. ஆ சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லிடலாமா?
ஐயா
எல்லாரும் அப்படியே பேர் சொல்லிருங்க வாங்க. ஒவ்வொருத்தரும் யார் யாரெல்லாம் என்னோட நின்று பேர் சொல்லுங்க. ஐயா என்ன கட் பண்றீங்களா?
ஐயா போதும்.
ஐயா
அது லைவ் அதோட முடிச்சிட்டேன். கேக்கு விட்டோனதோட.
அப்படி போவாதுங்க ஐயா. நீங்க சேவ் பண்ணி பார்த்துட்டு தாங்க ஐயா இருக்காங்க. மூணு.
ஏன் சொல்லுவீங்க? எல்லாம் பாத்துட்டு தான் இருக்காங்க ஐயா.
ஓகே ஓகே, கூட யாரெல்லாம் வரீங்க?
பரணி பேர் சொல்லு பரணி.
ஓகே, பரணி இருக்காரு. ஒரு யாரு பேர் சொல்லுங்க?
பரணி நண்பன் Pasupathi.
இவர் பேரு Pasupathi.
Pasupathi. Okay, blood.
blood
Okay, அப்புறம் அடுத்தது வேற யாரு?
போ.
பரணி கூட நிக்கட்டும்.
நான் நிக்கிறதா?
பரணி கூட, பரணி கூட இன்னைக்கு பரணி பிறந்த நாள்.
வாங்க பரணி வாங்க. பட்டாள அப்படியே பெருசாகட்டும்.
அப்படியே கொஞ்சம் லாங் கூட வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பேர் தெரியுற மாதிரி. அப்படியே பேக் போயிருங்க.
ம் ஓகே.
அவர் நண்பர் பேர் சொல்லுங்க.
லட்சுமணன்.
லட்சுமணன். லட்சுமணன் இருக்காரு.
பரணி தம்பி மோகன்ராஜ்.
என் தம்பி மோகன்ராஜ்.
ஓ, மோகன்ராஜ் பரணியோட தம்பி. அப்ப பரணி வந்து பரணி பக்கத்துல நில்லுங்க வாங்க.
இவர் தான் பரணியோட தம்பி.
சொந்தக்காரனா?
ஓகேவா?
வாடா.
மோகன்ராஜ் இல்லையா?
ஆமா
மோகன்ராஜ்.
சொந்தக்காரனா?
ஓகே, அப்புறம் அடுத்தது வேற யாரு?
எங்க அண்ணன் டான்சர் முருகேசன்.
டான்சர் முரு.
குமரேசன்.
அப்ப டான்ஸ் அப்ப
குமரேசன்
குமரேசன்
ஓகே. அடுத்த கடைசியா நம்ம வீடியோ முடியும் போது டான்ஸ் பார்க்க போறீங்க, சரிங்களா?
மாஸ்டர்.
Okay right.
வாண்ணே.
Murugesan, okay super.
அவனோட Friend
Okay, பரணியோட friend. இவரோட பேர் என்ன சொல்லுங்க?
சந்தோஷ்.
சந்தோஷ். பரணியோட ஃப்ரெண்டு சந்தோஷ். ஓகே, அப்புறம் வேற யார் வரீங்க?
குமார் குமார் குமார்
வாங்க வாங்க.
குமார் ரெண்டு பேருக்கு காணும்.
குமார். குமார் வணக்கம்.
குமார் சாவல் பேரு.
என்ன சொன்னாருப்பா?
சாகுல்
சாகுல். ஓகே ஓகே, சாகுல் என்னோட பயங்கரமா உயரமா இருக்காரு, என்னோட உயரமா இருக்காரு.
மிஸ்டர் விஜய் வாங்க.
சிக்ஸ் ஃபீட் இருக்கு பாருங்க.
போங்க வேலு.
வேலே வாதம்பி.
ஓகே ரைட். தம்பி வணக்கம், வாங்க.
அப்புறம் செந்தில் குமார்.
இவர் பேர் செந்தில்குமார்.
செந்தில்குமார்.
என் பேர் தான், என்னோட பேரு,
உங்க பேரு?
என்ன பேரு தானா?
என்னோட பேர் இவருக்கு செந்தில்குமார்.
விஜய் வா வா விஜய்
வாங்க.
பப்ளிசிட்டி பிடிக்காது.
விஜய். ஐயோ
விஜய் வாங்க, உங்க ஆள்லாம் பாக்காத வாங்க.
இவர் பேர் தான் சென்ட்ரிங் விஜய். சென்ட்ரிங் விஜய்.
ஓகே, விஜய்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப கூச்சப்படுறாரு. அவர் வந்துருவாரு வந்துருவாரு.
வா வா விஜய்
போ போ, கூப்பிடுறாரு போ, போய் கூப்பிடுங்க.
ஒன் டூ த்ரீ சொல்றதுக்குள்ள வந்துருவாரு.
ஆமா,
வா வா.
ஒன் டூ த்ரீ பாத்தீங்களா? அவர் தான் விஜய். எப்பயுமே வந்து ஒன் டூ த்ரீ சொல்றதுக்குள்ள வந்துருவாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் என்ன பண்றாருன்னு தெரியல.
கொஞ்சம் சைட் டைப்பா தான் இருப்பாரு.
நாங்க தான்
நாங்க தான்
நீங்க தானா?
டிவிக்கே தான்.
சரி ரைட்டு.
நீ பாரு, எங்க இருந்தாலும் இப்படி ஒரு கோளாறு ஒண்ணு மாட்டிக்கிது
ஓகே,
அதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா.
டிவிக்கேன்னுக்கிட்டு. பார்த்தா ஏதோ கொடியில் கொடி எடுத்து காமிச்சிடுறாங்க, இல்லைன்னா எங்க வாய் விட்டு
டூ கே அப்படிதான் இருப்பாங்க. இருங்க இருங்க இருங்க, ஒரு டான்ஸ் அப்படியே பாத்துருவோமா?
ஓகே ஓகே ஓகே
ஆ
பாட்டு
பாப்போம் பாப்போம்
ஓகே ஓகே ஓகே,
ஏ பாட்டு பாடுங்க சொல்லலாம்.
பாப்போம்.
செல்ல அப்படியே ஒரு பாட்டு போடுங்க, டான்ஸ் பாத்துருவோம். வாங்க வாங்க முருகேஷ் வாங்க.
அண்ணே வாண்ணே வாண்ணே வாண்ணே
குமரேசன்.
முருகேஷ்,
வாண்ணே.
வாங்க வாங்க.
குமரேஷ், குமரேஷ் மன்னிக்கணும்.
பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லி நான் போட்டு விடுறேன் நானு.
குமரேஷ், குமரேஷ். ஓகே, என்ன சாங்
ஓகே பரவாயில்ல.
உங்க டீம் டீம் நேம் சொல்லிடலாண்ணே.
அவருக்கு? வாங்க வாங்க வாங்க.
டீம் நேம் தர எப்படியா?
தாரை அபிநயானே.
தாரை அபிநயா டீம் நேம்.
சாரா அபிநயாவா?
தாரை அபிநயா
தாரை அபிநயா.
தாரை அபிநயா. ஓகே, தாரை தாரை
வாணே. இவர்தான் இவர்தான் அதோட ஹெட்
தாரை அபிநயாவோட மாஸ்டர்.
தாரை அபிநயா அப்படிங்கிற குழுவோட மாஸ்டர், அதாவது டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மாஸ்டர்.
உம் இன்னைக்கு வந்து
போங்கண்ணா.
போனா சும்மா அது நில்லுனா, சும்மா அது நில்லுனா ஏன்டா?
பிளான் பண்ணிலாம் எதுவும் வரல, இன்னைக்கு எதுவும் பிளான்லாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நம்ம யதார்த்தமா சந்திச்சனால நம்ம வீடியோ நம்ம இன்னைக்கு தேன் கூடு எப்படி அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு
தம்பி ஒரு சாங் போடுங்க. போடு குமாரே போடு
ஏய்
நம்ம
குமாரே சாங்
சாங் ஒண்ணு போடுறான்.
வீடியோ பார்த்துட்டு நம்மளை அன்பா
போடு ப்ரோ.
பாய் போடு பாய்.
அழைச்சதுனால நம்ம இந்த இடத்துல சந்திக்க வேண்டியதா போச்சு.
நானா போட்டா என்ன எனக்கு காதல்
நம்ம பசங்க இருக்கிறானுங்க.
சாங்க
சாங் நீங்க போடுங்க.
காதல் சாங்
என்ன சாங்? சாங் போடும்போது நீங்க அப்படியே நம்ம கேமரா பக்கத்துல கேமரா பக்கத்துல வைங்க.
நோ என்ன சாங்குன்னு சொல்ல, நான் போட்டு விடுறேனே.
ஏ Veerappa சாங்கியே போடு, Veerappa சாங்கியே போடு.
ஏய் அதே Veerappan போடு.
என்ன அவரு சாங்கே போடுங்க.
Veerappan சாங்கே போடுங்க.
என்ன வாணே
அவரும் கூட சேர்ந்து ஆடுவாரு.
வாங்க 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 ஐயா, வாங்க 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 குமரேஷ்.
வா வா, அவரு சாங்கே போடுவான்.
அவரும் கூட சேர்ந்து ஆடுவாரு.
ஏங்க வாங்க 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 வாங்க. சரி ஓகே, சரி அப்ப நானே பாடுறேன், வாங்க இங்க வாங்க.
டான்ஸ் போடுங்க. எனக்கு ஒரு டான்ஸ் போடுங்க.
ஐயோ வாங்க ஓனர் வாங்க.
அல்ல இல்ல, சும்மா சும்மா லைட்டா லைட்டா மட்டும் லைட்டா மட்டும்.
வாங்கண்ணா, ஒரு டான்ஸ் போடுங்க.
இல்ல இல்ல விடுங்க விடுங்க, அவர் பாடு ஆடுவார்.
ஒரு டான்ஸ் போடுங்க எங்களுக்கோசரம்.
சரி ஓகே, இருங்க இருங்க. சரி சரி ஓகே, நான் பாடுறேன்.
ஆடியன்ஸ் எல்லாம் இத்தனை பேர் வெயிட் பண்றாங்கன்னா உங்களுக்கோசரம்.
இல்ல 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 சரி ஓகே.
ஆ ராசி படையாச்சு போடு.
இல்ல இல்ல அது வேண்டாம் அது வேண்டாம், நான் பாடுறேன், ஒரு நிமிஷம் நில்லுங்க சரியா?
ராசி படையாச்சு
இருங்க இருங்க இருங்க.
கண்ணால தேசத்துல காவேரி ஓரத்துல காட்டு சிங்கம் பிறந்ததடி,
போடணா.
ஈச்சங்கொத்து மீச வச்சு ஈரத்தை இணைஞ்சில் வரி புலி
ஆடினா ஆடினா ஏதோ ஒரு மூமெண்ட், ஏதோ ஒரு மூமெண்ட் போடணா.
போடுண்ணா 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 ஆடுண்ணா.
வளர்ந்ததடி.
ஏதோ ஒரு மூமெண்ட் போடணா.
இவமானத்துக்கு காவக்காரன் இவ மாறியா தாட்டம் போடும் கோவக்காரண்டி.
ஏதோ ஏதோ ஒரு மூமெண்ட் போடணா. ஏதோ ஒன்று போடு.
பரவாயில்ல, எத்தனை நிமிஷம் ஆடுனா.
நோ, அவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல ஆடுற நமக்கு நம்ம பசங்க தானே.
ஓகே சாங்
ஏதோ ஒரு மூமெண்ட் போடணா.
அண்ணா சாங்
போடுங்க, சாங் இல்ல இல்ல
நாம தானே இருக்கிறோம்,
போட்டு
சரி ஓகே, சரி ஓகே, அவர் கேட்ட
ஆடுங்க.
இல்ல ஏ- ஏதோ ஒரு மூமெண்ட் போடணா.
பாட்டே போடுங்க.
சரி பாஸ், அவர் லை
இங்க இருந்து தான் நீங்க
அதுதான் ஆசீர்வாதம் சொன்னீங்க.
இல்ல ஏதோ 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 ஒன்று
இல்ல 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 அவர் சாங் போடுங்க,
எல்லாம் உங்க உங்க
போடணா.
சாங்
பாட்டு கோசரம் உங்க டான்ஸ் கோசரம்.
ஏதோ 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 ஒன்று போடணா.
போ போன போன நீ போன ஸ்டெப்பு போன.
ஏதோ ஒன்று போடணா. நான் போடு இல்ல போடு.
போடுண்ணா. ஏன், அது எனக்கு என்ன சாங்கு?
அண்ணா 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 ஏ ரெண்டு பேரும் வாங்களா?
ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் போங்க.
சரி வாங்க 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 வாங்க, சரி வாங்க வாங்க, யாராவது மோட்டிவேட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஏ அண்ணா வாண்ணே வாண்ணே.
நில்லுங்க வாங்க.
ஆ மோகன் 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 அண்ணே.
ஆ
ஆ அண்ணா
ஓஹோ,
மோகனே நீ சேர்ந்துக்கோ.
ஆ நீங்க ஆடுங்க.
வேற லெவலுங்க. சூப்பருங்க சூப்பருங்க.
மோகன் மோகன் மோகன்
ஏ
மோகனுக்கும் குமரேசனுக்கும், மோகன் தானே?
ஆ ஆமாண்ணே.
மோகன் குமரேசன் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். மேன்மேலும் வளரணும். அவங்களோட டான்ஸுங்கிறது இந்த மேடையோட முடியாம மிகப்பெரிய அளவுல சினிமாவில் இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போய் அவங்க வந்து நிலச்சி நிற்கணும், உயர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது நம்ம சங்ககிரி வீரப்பனோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
போட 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 போட, அவ்வளவுதான் பாரு.
குமார
நாமளும் ட்ரெண்ட் ஆகிறோம்.
கட் பண்ணிக்கங்க.
என்ன குமார்
ஆம், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. என்னப்பா பேசலாமா?
இல்லை இல்லை, கட் பண்ணி விடுங்க போதும்.
ஓகே, தாமோதரன் ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காருப்பா. ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காரு. கிருஷ்ணன் பிரபா ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஆ, பரணி பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து வாழ்த்து சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. லைவை முடிச்சுக்கலாம். Thank you thank you thank you so much. ம்.
போடு ஐடி ஐடி இது பண்ணி விடு, ஃபாலோ பண்ணி விடு.
ஐடி அப்படி ஐடி வாங்கண்ணா, ஐடி வாங்க.